இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே, என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. நாற்பத்தி இரண்டாம் சங்கீதம் ஒன்றாம் வசனம். ஒரு சமயம் அமெரிக்க தலைவர் ஒருவர் அர்ஜென்டினாவுக்கு சென்றிருந்தார். அப்போது அந்த நாட்டின் அதிபர் அவரை நோக்கி, தென் அமெரிக்கா ஏழ்மையிலும் வட அமெரிக்கா வளமையுடனும் இருக்க காரணம் என்ன என வினவினார். அதற்கு அந்த அமெரிக்க நண்பர், ஏனென்றால் தென் அமெரிக்காவுக்கு வந்த ஸ்பெயின் மக்கள் தங்கத்தை தேடி வந்தனர். ஆனால் வட அமெரிக்காவுக்கு வந்த புனித யாத்திரை பயணிகள் தேவனை தேடி வந்தனர் என்று பதிலளித்தார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, பாடல்கள் பாடுவதோ இசை வாசிப்பதோ பிரசங்கம் பண்ணுவதோ வெற்றியுள்ள கிறிஸ்தவ ஜீவியம் ஆகாது. தேவனை வாஞ்சையோடு தேட வேண்டும். உங்கள் ஆத்துமா தேவனை நோக்கி வாஞ்சித்து கதற வேண்டும். மான் தாகம் தணிக்க நீரோடைக்கு வரும். தாகம் தணிக்க வந்தால் சிங்கத்துக்கு இரையாக நேரிடும் என்பது மானுக்கு நன்றாகவே தெரியும். ஏனென்றால் சிங்கம் இரையை தேடி அலைய வேண்டிய அவசியமே இல்லை. நீரோடை அருகில் பதிவிருந்தால் போதும், இரை தானாக தேடி வரும். உயிரா தண்ணீரா என்ற கேள்வி வரும்போது மானுக்கு தன் உயிரை விட தண்ணீரின் தாகம்தான் அதற்கு பெரிதாக அதிகமாக இருக்கும். அதே சமயம் தான் சிங்கத்துக்கு இரையாகிவிடக்கூடாது என்பதில் மான் மிக கவனமாக இருக்கும். தாகம் தணிக்க நீரோடைக்கு வரும்போது மானின் வாசனையை அறிந்து சிங்கம் வந்துவிடும். அதனிடமிருந்து மான் தப்புவதற்கு கழுத்தளவு தண்ணீரில் இறங்கி தாகம் தணித்துக் கொண்டு சிங்கம் தன்னை அறிந்து கண்டுபிடிக்கும் முன் கரையேறி தப்பிச் சென்றுவிடும். சிங்கத்திடமிருந்து தப்ப மான் நீரினுள் மூழ்க வேண்டியது அவசியம். ஆம் பிரியமானவர்களே, நமது மாம்சம் மறைய பரிசுத்த ஆவியானவர் நமக்கு தேவை. அவரது அபிஷேகமும் அவரது நிறைவும் நமக்கு தேவை. உங்கள் கதறுதல் தேவனுக்காக, தேவ பிரசன்னத்திற்காக, அவருடைய மகிமையை காண வேண்டும் என்ற நோக்கத்தோடு, எதிர்பார்ப்போடு, ஏக்கத்தோடு இருந்தால் சிங்கம் போல சீறி வரும் சாத்தானை ஜெயிக்கலாம். வேதத்தில் யார் யாருக்கெல்லாம் அதிகமான ஆசீர்வாதங்களையும் உயர்வுகளையும் மேன்மைகளையும் பாதுகாப்பையும் கர்த்தர் கொடுக்கிறார் என்பதை கவனித்து பார்த்தால் அது அவர் மேல் தாகம் உள்ளவர்களுக்கே ஆகும். தமிழ்நாட்டில் ஒரு பழமொழி உண்டு. குதிரையை தண்ணீருக்கு அழைத்து செல்லலாம், ஆனால் அதை குடிக்க வைக்க முடியாது. குதிரைக்கு தாகம் இல்லை என்றால் அதற்கு முன் எவ்வளவு தண்ணீர் இருந்தாலும் அது குடிக்காது. அதை போலவே நாம் கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், ஆலயத்திற்கு செல்லலாம், ஆனால் தேவன் மீது அளவற்ற வாஞ்சை கொண்டு அவரை தேடாத வரையில் எந்த மாற்றமும் வரப்போவதில்லை.
ஆம் பிரியமானவர்களே, வாஞ்சையாய் கர்த்தரை தேடுவோம், தாகம் தீர்க்கப்படுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களிலும் கூட அப்பா ஆண்டவரே வாஞ்சையாய் உம்மை தேடக்கூடிய கிருபைகளை நீர் கொடுப்பீராக ராஜா. மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல எங்கள் ஆத்தும ஆண்டவரே உம்மை நோக்கி வாஞ்சித்து கதறட்டும் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே ஸ்தோத்திர ஆண்டவரே, எந்நேரமும் நாங்கள் உம்மை தேடி ஆண்டவரே வாஞ்சையாய் உம்மை கண்டுபிடிக்கக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.